பாபுவின் அம்மா வந்து, இங்கே அப்பா காலையிலிருந்து காணோமே, எங்கே போனார் என்று கேட்கிறார். அதற்கு மாதவன் பாபுவும், அம்மா அப்பா இப்பத்தான் வீட்டை விட்டு வெளியில போனாரு, எங்க போனார்னு தெரியல, கூப்பிட கூப்பிட அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அது ஊரு புதுசு இல்ல, அதான் கொஞ்சம் சுத்தி பார்க்கலாம்னு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் விடுங்க, அவரே வந்துடுவார் என்று சொன்னான். ஏன் இப்படி பண்றாரு உங்க அப்பா? அப்ப எனக்கு மட்டும் என்ன இந்த ஊரு பழசா? என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல என்று சொல்லவும், போயிருக்கலாம் தான், ஆனா நீ ஏதாவது அது வேணும் இது வேணும்னு கேட்பல்ல, அது அவருக்கு தொந்தரவா இருக்கும், அதான் அவர் தனியாவே போயிருக்காரு என்று சொன்னான் மாதவன். ம், வரட்டும் வரட்டும், அந்த மனுஷனை இன்னைக்கு நான் ஒரு வழி பண்றனா இல்லையான்னு பாரு என்று சொல்லிவிட்டு சமையலறை நோக்கி நடந்தாள் மரகதம். அதற்கு பாபு மாதவனை பார்த்து, இப்போ உனக்கு சந்தோஷமா என்று கேட்க, டேய் நான் உண்மையை தாண்டா சொன்னேன் என்று சொல்லி மெதுவாக நகர்ந்து விடுவான் மாதவன். கட்டப்பா விசாலமான சென்னையை பார்த்து, எவ்வளவு பெரிய நகரம், நம் கண்களுக்கு எல்லாம் புதிதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு தேநீர் கடையில் தேநீர் குடித்து கொண்டு இருக்கிறார். அப்போது அந்த வழியாக சென்ற பேருந்திலிருந்து ஒருவர் வெற்றிலை பாக்கு போட்டுவிட்டு அவர் சட்டை மீது துப்பிவிட, இதை பார்த்ததும் கட்டப்பா, ஐயையோ என்னடா இது, புது சட்டையாச்சே, இந்த சட்டையில போய் யார் இப்படி பண்ணது என்று நிமிர்ந்து பார்ப்பதற்குள் பேருந்து சென்று விட்டது. யார் என்று தெரியவில்லை. அப்போது அங்கே இருந்த இரண்டு நபர்கள் பதறி அடித்துக்கொண்டு, அண்ணன் உங்களுக்கு ரத்தம் வந்துருச்சு, இவருக்கு காயம் பட்டுருச்சு, யாராவது ஆம்புலன்ஸை கூப்பிடுங்களேன் என்று பதறினர். அப்போது கட்டப்பா, இல்லை இல்லை, இது வெறும் வெற்றிலைதான் தம்பி, எனக்கு ஒன்றும் ஆகல என்று சொல்லும்போது அங்கே இருந்தவர்கள் யாரும் அவர் பேச்சை கேட்கவில்லை. அப்போது வேறொரு நபர், இவருக்கு தலையிலையும் அடிபட்டிருக்கு போல, ரத்தத்தை பார்த்துட்டு பயத்துல என்னென்னமோ சொல்றாரு பாருங்க, பாவம் வயசானவர் வேற, வாங்க நம்மளே கூட்டிட்டு போயிடலாம் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கும் ஒரு மருத்துவமனைக்கு குண்டு கட்டாக தூக்கி கொண்டு சென்றனர். கட்டப்பா கத்திக்கொண்டே, என்னை கீழே இறக்கிடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ன என்று சொன்னார். ஆனால் எவரும் அதை பொருட்படுத்தவில்லை. மருத்துவமனை வந்து சேர்ந்ததும் மருத்துவரிடம், இவருக்கு ரத்தம் வந்துவிட்டது டாக்டர், மூளையும் சரியில்லை போல, தயவு செஞ்சு ஏதாவது வைத்தியம் பாருங்கள் என்று கூற, அப்போதும் கட்டப்பா, மருத்துவரே இது ரத்தம் இல்லை, வெறும் வெற்றிலை கரைதான் என்று சொல்ல, மருத்துவர் அவரை பரிசோதனை செய்துவிட்டு, இவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை, இவர் சொல்வது சரிதான், இது வெற்றிலை கரைதான் என்று சொன்னார். அப்படியா, மன்னிக்கணும் மருத்துவரே, நாங்க நல்ல எண்ணத்துல தான் கூட்டிட்டு வந்தோம் என்று சொல்லி மூவரும் வெளியே சென்று விட்டனர். அதன் பிறகு கட்டப்பா, முட்டா பசங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ என்று சொல்லிவிட்டு தன் சட்டை பையை சோதிக்கிறார். அப்போது, ஐயையோ என் பணம் ஐந்தாயிரம் ரூபாய் போய்விட்டதே, அட பாவிகளா, நீங்க தான் என் பணத்தை திருடிட்டீங்களா என்று வந்தவர்கள் அனைவரும் களவாணி கூட்டம் என்பதை புரிந்து கொண்டார் கட்டப்பா. மறுபுறம் babu தொலைபேசிக்கு மருத்துவமனையிலிருந்து அழைப்பு வருகிறது. அப்போது பாபுவின் அம்மா, என்ன மகனே, என்னாச்சு என்று கேட்கிறார். அம்மா, அப்பா மருத்துவமனையில் இருக்கிறார் என தகவல் வருகிறது, வாங்க போய் என்னன்னு பார்ப்போம் என்று சொல்லி அனைவரும் விரைவாக மருத்துவமனை செல்கின்றனர். babu தன் தந்தையை பார்த்ததும், என்னப்பா இங்க இருக்கீங்க, என்ன ஆச்சு என்று கேட்கிறான். அப்போது கட்டப்பா, மகனே, நான் என்னன்னு சொல்லுவேன், சாமர்த்திய திருட்டு கும்பலாக இருக்கின்றனர். வெற்றிலை கரையை ரத்தம் என்று சொல்லி என்னை மருத்துவமனை கூட்டிட்டு வந்துட்டாங்க, பணம் எல்லாத்தையும் திருடிட்டாங்கடா என்று சொல்லவும் அதற்கு மரகதம் பதறிப்போய், ஐயோ, என்னங்க சொல்றீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே என்று கேட்டாள். அதற்கு கட்டப்பா, எனக்கும் ஒன்றும் இல்லை மரகதம், பணம் தான் போய்விட்டது என்று சொன்னதும், அப்பா நீங்க ஏன் தனியா போனீங்க, இந்த ஊர் நமக்கு பழக்கம் இல்லாதது, பிறகு ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டான் மாதவன். அதற்கு babu, பரவாயில்லை விடுங்கப்பா, பணம் போனால் போகட்டும், உங்களை எதுவும் செய்யவில்லையே, அது போதும் எங்களுக்கு என்று சொல்லி, இனி இப்படியெல்லாம் எங்கும் செல்லாதீர்கள், எங்கு போனாலும் நான் உங்களை அழைத்துச் செல்வேன் என்று சொல்கிறான் babu. கட்டப்பா மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகும் மனம் உடைந்த நிலையில் சோபாவில் அமர்கிறார். babu அருகில் வந்து உட்காருகிறான். கட்டப்பா பெரும் மூச்சு விட்டு, மகனே, நீ எப்படி இந்த சென்னை நகரத்தில் தனியாக வாழ முடிகிறது என்று கேட்க, ஏன்பா என்னாச்சு, ஏன் இப்படி கேட்குறீங்க என்று babu கேட்டான். இங்கே நல்லவன் யார் கெட்டவன் யார் என்று தெரியவில்லை. எனக்கு உதவி செய்வது போல் அந்த மூவரும் ஐந்தாயிரம் ரூபாயை திருடிவிட்டு சென்றார்கள். அதற்கு babu அப்பாவின் தோள்களை தடவி, அப்பா, இது எல்லா பெரிய நகரங்களிலும் உள்ள பிரச்சனைதான். ஆனால் நல்லவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை எப்படி தெரிந்து கொள்வது மகனே, எப்படி நம்புவது என்று சொல்ல, அப்பா, நான் முதல் முறையாக இங்கே வந்தபோது எனக்கு வழி தெரியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் எனக்கு சரியான வழியையும் சொல்லி என்னிடம் குறைவான பணம் இருக்கு என்பதை தெரிந்து கொண்டும் அவர் குறைந்த விலையிலேயே கட்டணமாக வாங்கிச் சென்றார். இது போன்ற நல்ல மனிதர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றதும் கட்டப்பா, ஆமாம் மகனே, நீ சொல்வது சரிதான். ஆனால் என்று சொல்லும் பொழுது, அப்பா, நாம் எல்லாரையும் சந்தேகப்படக்கூடாது, அதேபோல் எல்லாரையும் நம்பவும் கூடாது. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் மனிதர்கள் மீது நம்பிக்கை கொள்ளத்தான் வேண்டும் என்று சொல்ல கட்டப்பா சிறிய புன்னகையோடு, நீ வளர்ந்து விட்டாய் மகனே, உன் வார்த்தைகளில் ஞானம் தெரிகிறது என்று சொன்னார். இதற்கிடையில் மாதவன் வீட்டின் மொட்டை மாடியில் நின்று கொண்டு வானத்தை வெறித்து வெறித்து பார்த்து கொண்டிருந்தான்.
மாதவன் தனக்குள், முத்துலட்சுமி, எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. அந்த சந்தையின் நினைவுகள், அந்த காலை சம்பவம், அந்த மல்லிகை மாலை என்று கண்களை மூடி நினைவுகளில் மூழ்குகிறான். என்னிடமிருந்து வெகு தொலைவில் நீ இருக்கிறாய், ஆனால் என் இதயத்திலிருந்து ஒரு கணம் கூட விலகி இல்லை. அந்த நாளில் நீ என்னை பார்த்து சிரித்தாய். அந்த சிரிப்பு இன்னும் என் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. சந்தையில் இருக்கும் அரிசி போல என் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் உன் நினைவாக மாறிவிட்டது என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டிருக்கிறான் மாதவன். அப்போது, அண்ணா, என்ன வானத்தையே விரித்து விரித்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று babu பின்னால் இருந்து பேசுகிறான். அப்போது மாதவன் சிரித்துக்கொண்டே, இல்லடா, சும்மாதான், அப்பா ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று சமாளிக்க முற்படுகிறான் மாதவன். அதற்கு babu, பார்த்தால் அப்படி தெரியவில்லையே, நீ வருத்தப்பட வேண்டும் என்றால் கீழேதான் அப்பா இருக்கிறார், அவரிடம் சென்று நேரடியாக உன் வருத்தத்தை தெரிவிக்கலாம் அல்லவா என்று கேட்டான். அப்பா சாமி, உன் பேச்சுக்கே நான் வரல, எனக்கு ஊர் ஞாபகம் வந்துருச்சு, வயல் வாசனை எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு, அதான் நான் இங்கே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே எங்கே திரும்பி பார்த்தாலும் ஒரே கட்டடமா இருக்கு, எனக்கெல்லாம் இந்த ஊர் ஒத்து வராதடா. அப்படி பேசிக்கொண்டிருக்க பாபுவின் அம்மா மரகதம் பாபுவை அழைப்பது போல் கேட்கிறது. டேய், அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு, போய் என்னன்னு கேளு என்று மாதவன் சொல்ல, சரி அண்ணா, நான் என்னன்னு போய் பார்க்கிறேன் என்று கிளம்புகிறான். இப்போ நம்ம காதலை பத்தி நினைக்கலாம் என்று மீண்டும் கண்களை மூடி கனவு காண தொடங்குகிறான் மாதவன். என்னம்மா கூப்பிட்டீங்களா என்று babu கேட்க, ஆமாண்டா, மதிய உணவு தயார் நிலையில் இருக்கு, நீ போய் மேகாவையும் நம்ம கூட சாப்பிட்றதுக்கு கூட்டிட்டு வா என்று சொல்கிறாள் மரகதம். பாபுவிற்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி என்றாலும் எதற்காக என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். அப்போது மரகதம், என்னடா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்க, சொன்னது கேட்டுச்சா இல்லையா என்று சொல்ல, அது இல்லம்மா, என்ன திடீர்னு இப்படி கூப்பிட சொல்றீங்க என்று தயக்கத்துடன் கேட்டான் babu. அந்த பெண் உனக்காக எவ்வளவு உதவி செய்திருக்கிறாள், சும்மா வாயால நன்றி சொன்னால் மட்டும் போதுமா? என் கையால ஒரு தடவையாவது சமைச்சு போட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் என்று சொன்னாள் மரகதம். அதற்கு babu, சரிம்மா, நான் போய் கூப்பிட்டு வரேன் என்று சொல்லி மிகவும் சந்தோஷமாக மேகா வீட்டிற்கு சென்றான். மேகா அப்பொழுது மெத்தையில் படுத்துக்கொண்டு தீவிர யோசனையில் இருந்தாள். ம், பாபுவை கவனிக்க வீட்டிலிருந்து ஆள் வந்தாச்சு, இனிமே நம்ம உதவி பாபுவுக்கு தேவைப்படாது. ரொம்ப நாள் விடுப்பும் எடுத்தாச்சு, நாளையிலிருந்தாவது பள்ளிக்கூடம் போகணும் என்று நினைத்து கொண்டிருந்தாள். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. மேகா கதவை திறந்ததும், babu நீங்களா, என்ன இந்த நேரத்துல என்று கேட்க, என்ன மேகா பிஸியா இருக்கீங்களா என்று கேட்டான் babu. இல்ல babu, என்ன விஷயம் சொல்லுங்க என்று சொல்லவும், ஒண்ணுமில்ல, அம்மா இன்னைக்கு ஒரு விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு நாங்க குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட போறோம், அதுல நீங்களும் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறாங்க என்று சொன்னான்.
ஐயோ babu, நான் எப்படி வர்றது? நீங்களே சொல்லுங்க. உங்க குடும்பத்தோட நீங்க இருக்கீங்க, நான் வந்தா உங்களுக்குத்தான் சங்கடமா இருக்கும் என்று சொல்ல, இன்னும் ஏன் இப்படி சொல்றீங்க மேகா? நீங்க எங்க குடும்பத்துல ஒருத்தரா உங்களை நினைக்கிறேன். நீங்கள் ஏன் என்னை இன்னும் தனியாக பிரித்து பார்க்கிறீங்க என்று சொல்லவும், இல்ல நான் அப்படி சொல்லல, என்ன இருந்தாலும் திடீர்னு நான் வந்து உட்கார்ந்தா உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அசௌகரியமா இருக்கும், அதனால் தான் சொல்கிறேன், நீங்க போய் சாப்பிடுங்க, பிறகு பார்க்கலாம் என்று சொல்லவும், இல்ல மேகா, இது என் விருப்பம் மட்டும் இல்ல, எங்க அம்மாவுடைய விருப்பமும் தான். அதனால் தான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா வரணும். உங்களை கையோட கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன், எனக்காக வாங்க ப்ளீஸ் என்று சொல்லவும், ஐயையோ babu, இதுக்கு போய் எதுக்கு நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, கொஞ்சம் இருங்க, இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு மின்னல் வேகத்தில் தன்னைத்தானே அலங்கரித்து கொண்டு வந்து நின்றாள் மேகா. இருவரும் கீழே இறங்கி சென்றனர். அப்போது எதிரில் வந்த மாதவன் கையை கட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்தான். என்ன babu, உனக்கு மட்டும் மேல் மாடியில் விருந்தா என்று கேட்டான் ஒரு புருவத்தை உயர்த்தியபடி. அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா தான் மேகாவை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்று சொன்னான் அப்பாவியாக. அதற்கு மாதவன், டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், இவ்வாறு இருக்க என்கிட்டயே அளந்து விடுற பத்தியா என்று சொன்னான் மாதவன். இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு சத்தம் உள்ளிருந்து வந்தது. babu, மேகாவை கூட்டிட்டு வந்துட்டியா இல்லையா என்று கேட்க, அப்போது babu மாதவனை பார்த்து, கேட்டுச்சா உங்களுக்கு என்று சொல்லி அவன் கையை தள்ளிவிட்டு மேகாவின் கையை பிடித்து கொண்டு இல்லத்திற்குள் சென்றான். அதற்கு மாதவன், அடப்பாவி, மூத்தவன் நான் ஒருத்தன் இங்கே நிற்கிறேன், என் கண்ணு முன்னாடியே அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான் பாரு, ம் கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன் என்று சொல்லி பின்னாலே மாதவனும் சென்றான். மேகாவை பார்த்ததும் கட்டப்பா, வா மகளே, உள்ளே வா, உனக்காகத்தான் எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறோம், அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவருந்தலாம் என்று அழைக்கிறார். மேகா ஒரு விதமான நாணத்தோடு உள்ளே வந்தாள். உட்காருங்க மேகா என்று babu அவளுக்கு நாற்காலி எடுத்து வைத்தான். இதை பார்த்த மாதவன், என்ன கவனிப்பு ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கே என்று நினைத்து கொண்டான். மரகதம் உணவை பரிமாற அனைவரும் உணவு அருந்தினர். அப்போது மேகா அம்மாவை பார்த்து, நான் உங்களுக்கு ஏதாவது உதவலாமா என்று கேட்க, வேண்டாம் மகளே, நீ சாப்பிடு என்று சொன்னாள் மரகதம். அனைவரும் உணவருந்து கொண்டிருக்கும் வேளையில் கட்டப்பா திடீரென்று, babu, நாங்க ஊருக்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது, வயலில் வேலைகள் போட்டது போட்டபடி இருக்குடா, நாங்க போனாதான் சரியா வரும் என்று சொல்ல, என்னப்பா இப்போதானே வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்களே என்று சொன்னான். ஆமாண்டா, எனக்கு ஊரும் புதுசு, இங்கே இருக்கும் மனிதர்களும் புதுசு, என்னால் எதையும் எளிதில் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்று தனக்கு நடந்த திருட்டு அனுபவத்தை நினைத்து கொண்டு பேசினார். உனக்குத்தான் கடவுளா பார்த்து ஒரு துணை கொடுத்திருக்காரே இந்த பெண் வடிவில், பிறகு எங்களுக்கு என்ன பயம் இருக்கு என்று சொன்னவுடன் மேகாவிற்கு ஏதோ ஒரு புது உணர்வு ஏற்பட்டது. நாங்க இல்லாத நேரத்துல பாபுவை பார்த்துக்கிட்டதும் அவனுக்கு துணையா நின்னதும் அதை நாங்க எப்பவும் மறக்க மாட்டோமா என்றாள் மரகதம். மேகாவிற்கு வார்த்தைகள் வரவில்லை. அவள் தாழ்மையுடன் தலையசைக்கிறாள். மறுநாள் காலை அனைவரும் ஊருக்கு புறப்பட தயாரானார்கள். babu அவர்களது காரை சரி செய்து எடுத்து வந்தான். மேகாவும் பாபுவும் வாசலில் நின்று அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். ஒவ்வொரு அந்நிய நகரமும் ஒரு புதிய மனிதனை நம் வாழ்வில் சேர்க்கும். நன்றி, பயம், நெருக்கம் எல்லாம் கலந்த உணர்வுகள் குடும்பத்தின் இதயங்களை நெருக்கமாக்கியது இந்த பயணம். அதில் இன்னும் சில திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அது என்ன என்பதை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.